உண்மையிலே இந்த விஷயம் நான் லேசாக தான் பேசி போட்டு விட்டேன். இப்போ நீங்க பேசினது புறானைக்கு விளங்குது, இது என்ன அடி சம்மாந்தூர்ல அடிச்ச அடி என்ற கதை எனக்கு வருது. அதாவது அதை சொன்னா தானே அதை பாடி ரசிக்கும். ஒரு கள்ளன் பிடிபட்டு ஆக்கள் அடிச்சிருக்காங்க. அடிச்சோடனே அவனை ஓடி போய் உமா கிட்ட போய் தண்ணி வாங்கி குளிச்சு, உமா துறாவுரா சா இந்த இந்த பிள்ளைக்கு என்னம்மா அடிச்சு போட்டான், அந்த அரபா போவான், இப்படியெல்லாம் அடிக்கலாமா, வீங்கி போயிருக்குதுன்னு சொல்றான். அதுக்கு அவன் சொல்றான், இதென்ன அடிம்மா, போன கிழமைக்கு அடிச்சான் சம்மாந்துறையில களவெடுக்க கூட பிடிச்சி என்று சொன்ன மாதிரி நீங்க இந்த காரியப்பொருளோட பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்ப காரியப்பொருளோட நாங்க போடாம ஆக்கியிருப்போம், அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதிகாரம் நமக்கு தான் இருக்குது. இது என்ன பிரச்சனைண்டா, இந்த கேள்வி பதினெல்லாம் நாமளே சொல்றோம். இப்ப டூ மில்லியனுக்கு தான் ரோட் போடணும் என்று ஒரு விஷயம் இல்லை. ஆர்டிஎஸ் கொடுத்து சின்ன வேலைகளை செய்யணும்னா அதுக்குரிய ரோடை செலக்ட் பண்ணணும். சபி சொன்ன மாதிரி காரியப்பர் ரோடு அதுக்குரிய ரோடு இல்லை. காரியப்பர் ரோடு ஏற்கனவே ஏன் போடுபடாம இருந்திருக்குன்னு சொன்னா, அதோடு சேர்த்து போடப்பட்ட வீதிகள் எல்லாம் சும்மா கான்கிரீட் போட வேண்டிய மட்டும் வேலை தான் இருந்தது. காரியப்பர் ரோடுக்கு இது போடணும், கான் அமைக்கணும். அப்ப அமைக்காதால அது போடுபடல. ஒரு சந்தர்ப்பம் வந்தது. இந்த வீதிகள் சம்பந்தமா பேசுகிற பொழுதே ஆயிஷாக்கு முதல் சொல்லணும், நான் எல்லாரையும் கூப்பிட்டேன். கூப்பிட்டு ரமேஷ் எல்லாரும் வாங்கோ, இதுகளை பத்தி இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த காசை ஏதாவது ரெண்டு ரோட முடியுமானவர் அழகா செய்திருக்கலாம். இப்ப நாங்க ஒரு ரோடு செய்தாக்கள் இல்லையே. இப்ப எங்கட காலத்துல இப்ப ஆயிஷாக்கு எத்தனை வயசு உதிரியா நேரம் இன்ன இருக்கிற இந்த கட்டு, இந்த முறாவோட கட்டு எப்படி இருந்தது, அதை எவ்வளவு உயர்த்தணும், எவ்வளவு தரம் உயர்த்தி இருக்கிறோம், இன்னும் எவ்வளவு இருக்குங்கிறதெல்லாம் நாங்கள் நீண்ட காலமாக அதை பற்றி செய்துக்கு வர ஒரு விஷயம். முறாவோட கட்டில் மேற்கு பக்கம் உய உயரமாக இருக்குது, கிழக்கு பக்கம் இன்னும் உயர்த்தணும். அது ஏற்கனவே பள்ளம். இப்ப அது மதுரசா ரோடுன்னு அதுக்கு பேர். அந்த மதுரசாவுக்கு காணி கொடுத்தது, எடுத்து கொடுத்தது, மதுரசா கட்ட வச்சதெல்லாம் நம்ம தான். இப்போ மதுரசா மட்டும் இல்லை, நம்ம சொல்ற மாதிரி பெரிய ப்ரொஜெக்டுகள் நான் இலபோஜன் வைக்கிறது என்றும் சொன்னதாம். இப்படி நிறைய ப்ரொஜெக்டுகள் செய்ய வேண்டிய இடம். அப்ப இன்னும் நாங்கள் எங்களோட கண் பார்வை கூட இருக்குது, அதை உயர்த்தணுமெண்டு. ஆனா நீங்க எல்லாம் ஒரு ரெண்டு மில்லியன் கொண்டாந்து நாங்க முடிக்க போறோம்னு போடக்கூட நாங்கள் ஒன்றும் சொல்லல, எனது எல்லாம் செய்துட்டு போகட்டும், ஒத்துக்கோ. அதுக்கு மேல மண்ணை போட்டாலும் உயர்த்தலாம் தானே, மொத்த துண்டையும் போட்டாச்சு, அதுவும் பரவாயில்லை. இரண்டாம் அந்த பேஸுக்கு மேல மண்ணை போட்டுடலாம். சில ரோடுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி நாம ரோட் போடலையே. இந்த ஊர்ல எல்லா இடத்துக்கும் முன்மாதிரியாக தான் நாம போட்டு காட்டியிருக்கோம், எந்த ரோடு என்றாலும் இன்றைக்கு கூட.